இந்த 2019 துவக்கமே வந்து நல்லபடியா இருந்தது. என்ன அப்படின்னா, 2019 துவக்கம் ஜனவரி 8ல இந்த 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வுக்கு யார் யார் நீதிபதிகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை உச்சநீதிமன்றம் வந்து அறிவிக்குது. அப்ப இருந்த தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ரஞ்சன் கோகாய் அவர்களுடைய தலைமையில justice Bobde, justice Chandrachud, justice Ramana, justice Lalit இவங்க 5 பேர்கள் அடங்கிய இந்த பெஞ்ச் அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கும் சொல்லி ஜனவரி மாசம் உச்சநீதிமன்றம் அறிவிக்கிறது. ஜனவரி 8ல அறிவிக்கிறாங்க. 8ல அறிவிக்கும் போது அதுல இருந்து 2 நாள்ல ஜனவரி 10ல ஜஸ்டிஸ் லலித் அவர்கள் இல்ல நான் இந்த வழக்குல இருந்து விசாரிக்கல, நான் இந்த வழக்குல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஸ் இந்த 5 நீதிபதிகளுடைய அமர்வுல ஜஸ்டிஸ் லலித் அவர்கள் நான் இந்த வழக்கை விசாரிக்கல அப்படின்னு சொல்லி அவரு விலகுவதாக அறிவிக்கிறார். அப்புறம் அடுத்த ஒரு 15 நாட்கள்ல அந்த பொங்கல் விடுமுறை எல்லாம் முடிந்து 15 நாட்கள்ல ஜனவரி 25ஆம் தேதி வேறு ஒரு புதிய அமர்வு, 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ரஞ்சன் கோகாய் அவர்களுடைய தலைமையில justice Bobde, justice Chandrachud, justice Ashok Bhushan, justice Nazeer இந்த 5 பேர்கள் அடங்கிய ஒரு அமர்வு வந்து உருவாக்கப்படுகிறது. இந்த அமர்வு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க ஜனவரி மாசம் 25ஆம் தேதி 2019. இதுக்கு இடையில இந்த அரசியல் சாசன அமர்வு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது மார்ச் மாசம் ஏற்கனவே வந்து 2018ல ஜஸ்டிஸ் கெஹர் வந்து ஒரு ஆலோசனை கொடுத்தார் இல்லையா, இதை வந்து சமரசமா பேசலாமே அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தார் இல்லையா. அந்த ஆலோசனை இந்த அரசியல் சாசன அமர்வு வந்து கொஞ்சம் பரிசீலிக்க ஆரம்பிச்சு. அது என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா 2019 மார்ச் மாசம் உச்சநீதிமன்றம் வந்து இது வந்து ஒரு முக்கியமான எல்லா மத தலைவர்களுடைய ஒரு முக்கியஸ்தர்களை வச்சு இதை ஒரு சமரச தீர்வுக்கு கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி முயற்சி பண்ணாங்க. அது உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்ல அது என்ன பண்றாங்க, ஒரு சமரச குழு வந்து ஆரம்பிக்கிறாங்க. யார் அப்படின்னாக்கா வாழும் கலை பயிற்சி நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி அவர் ஒரு பக்கமும், அதே போல வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு அவரு ஒரு பக்கம், அப்புறம் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் இப்ராஹிம் கலிஃபுல்லா, இந்த இப்ராஹிம் கலிஃபுல்லா அவர்களும் ஆளுங்கலை ரவிசங்கர்ஜி அவர்களும் வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு, இந்த இவர்கள் அடங்கிய ஒரு தலைமையிலான ஒரு சமரச குழு வந்து உச்சநீதிமன்றம் 2019 மார்ச் மாசம் நியமிக்கிறாங்க. எப்படியாவது பெரிய நாட்டினோட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்குது, இது ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா, அவங்க யாரையாவது ஒரு தரப்பையாவது சமரசம் பண்ண முடியுமா பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த சமரச குழுவை ஏற்படுத்துறாங்க. இந்த சமரச குழு கிட்டத்தட்ட 4-5 மாசம் பேச்சுவார்த்தை நடத்தி மார்ச் மாசம் சமரச குழு ஆரம்பிக்கிறாங்க. ஆகஸ்ட் மாசம் சமரச குழு வந்து அவர்களுடைய அறிக்கையை வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்றாங்க. அந்த அறிக்கையில வந்து நாங்க பேசி பார்த்துட்டோம், இந்த சமரசம் வந்து ஏற்படுவதாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அந்த அறிக்கையை 2019 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சமரச குழுவினுடைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவிக்குது. அப்புறம் சமரசம் பேசியாச்சு, சமரசம் ரெண்டு தரப்புலையும் பேசி பார்த்தாங்க, சமரசம் ஆகலைன்னு சொன்னோன்னா அடுத்து உச்சநீதிமன்றம் இனி சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை துவங்குவோம் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணை இனிமே வந்து வேகப்படுத்தப்படும், துரிதப்படுத்தப்படும் சொல்லி ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிக்குது. 2019 ஆகஸ்ட் 6ஆம் தேதி தினசரி இந்த வழக்கினுடைய விசாரணை தொடரும். ஏன்னா அப்பீல் தானே, ஹைகோர்ட்ல ஏற்கனவே தீர்ப்பாயிருக்கு. அந்த ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்புக்கு மேல சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் வருது. அந்த அப்பீல 2019 ஆகஸ்ட் 6ஆம் தேதி தினந்தோறும் விசாரிப்போம்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. 10 நாட்கள் தொடர்ந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து 10 நாட்கள் 3 இந்த சம்பந்தமான மேல்முறையீடு தாக்கல் செய்தவர்களுடைய வாதங்கள் எல்லாம் வந்தது. தினசரி பத்திரிகைகள்ல அந்த 10 நாட்கள் 2019 ஆகஸ்ட் 6ல இருந்து 2016 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 10 நாட்கள். ஏன்னா இந்த உச்ச நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. அப்ப இந்த தீர்ப்பு வந்து இதுதான் வந்து ஃபைனல் போர் அப்படின்னு சொல்ல முடியும். இதுக்கு மேல வேற எங்கேயும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த வழக்கு விசாரணை இந்த 10 நாட்கள் ஆகஸ்ட் 6ல இருந்து 16 வரைக்கும் நடந்த வழக்கு விசாரணை வாதங்கள், இரு தரப்பினுடைய வாதங்கள்ங்கிறது நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக அனுதினமும் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் பேசப்பட்டது. 2019 6ல இருந்து 16 வரைக்கும். 16ஆம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணை நிறைவடைந்து வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் 2019 ஆகஸ்ட் 16 அறிவிக்கிறாங்க. எப்ப தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது நாடே பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. அது என்ன சொல்லுதோ அதுதான் ஃபைனல், அதுக்கு மேல எங்கேயுமே போக முடியாதுங்கிறதுல பல்வேறு மக்கள் மத்தியில இது மிகப்பெரிய நாடு முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கூட பல்வேறு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஏற்படுத்தியது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து ஒத்தி வைத்தது. ஆகஸ்ட் 16 ஒத்தி வைக்கிறாங்க. நவம்பர் 9ஆம் தேதி இதுக்கான தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய தேதியை அறிவிக்கிறாங்க, நவம்பர் 9. இந்த 16ல இருந்து நவம்பர் 9 வரைக்கும் அப்படியே அந்த ஹார்ட் பீட் மாதிரி எல்லாருடைய இதய துடிப்பும் இந்த தீர்ப்பு என்ன வரப்படுகிறது, ராமனுடைய ஆலயத்திற்கு சாதகமான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுக்கும் அப்படிங்கிற ஏன்னா நம்பிக்கையோட ஒவ்வொரு அமைப்பினரும் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு அமைப்பினரும் ரொம்ப நாடு முழுவதும் இந்த பாரத தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்துக்களினுடைய இதய துடிப்பு இந்த நாட்கள்ல ஆகஸ்ட் 16ல இருந்து நவம்பர் 9 வரையிலான அந்த காலகட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக இருந்தது.